தவக்காலம் ஆசீர்வாதத்தின் காலம், மனமாற்றத்தின் காலம். அன்பார்ந்தவர்களே, டிராஃபிக் சிக்னல் எல்லாம் நாம் பார்த்திருப்போம். மூன்று வகையான விளக்குகள், சிவப்பு, மஞ்சள், பச்சை என்று. இந்த மூன்று விளக்குகளும் நமக்கு நினைவுபடுத்துவது நில், கவனி, செல் என்று. இதைத்தான் நமக்கு இந்த தவக்காலமும் நினைவூட்டுகின்றது. இந்த உலக வாழ்க்கை பயணத்தில் நாம் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்கின்றோமா என்று நம்மையே நாம் ஆன்ம பரிசோதனை செய்ய வேண்டும். நமது இந்த மண்ணக வாழ்க்கை பாதை விண்ணக வாழ்வை நோக்கி அமைந்துள்ளதா என்று கவனிக்க வேண்டும். நமது பாவங்களுக்காக மனம் வருந்தி நமது பலவீனங்களை அகற்றி இறைவனின் அன்பு பிள்ளைகளாக நமது வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும். இந்த தவ காலத்தை இன்னும் மிகுந்த அர்த்தமுள்ளதாக மாற்ற ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, முதல் சாமுவேல் புத்தகம் அதிகாரம் பதினேழில் நாம் வாசிக்கின்றோம். பெலிஸ்தியனான கோலியாத்து இஸ்ரவேல் படைக்கு சாபம் விடுவதையும், கடைசியில் சிறுவன் தாவீது எவ்வாறு அந்த அரக்கனான கோலியாத்தை கொல்கின்றான் என்றும். முதல் சாமுவேல் புத்தகம் அதிகாரம் பதினேழு இறைவார்த்தை பதினாறில் நாம் வாசிக்கின்றோம். அந்த பெலிஸ்தியன் காலையும் மாலையும் நாற்பது நாட்கள் இஸ்ரவேல் படைக்கு சவால் விட்டான் என்று. நாற்பது நாட்கள். ஆமேசுல் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாற்பது நாட்கள் என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு தமது கையில் தம் கோலையும் ஐந்து கூழாங்கற்களையும் தம் கவனையும் எடுத்துக்கொண்டு பெலிஸ்தியனை எதிர்கொண்டு சென்று அவனை வீழ்த்தி கொன்று விடுகின்றார் தாவீது. இஸ்ரேலரும் அந்த போரில் வெற்றி அடைகின்றனர். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலும் இந்த அரக்கனைப் போல சாத்தானும் நமக்கு சவால் விடுகின்றான். ஒவ்வொரு நாளும் நமது பாவத்திலிருந்து விடுபட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியாமல் நமது பலவீனங்களான கோபம், பொறாமை, தற்பெருமை, உலகப்போக்கான வாழ்க்கை போன்றவைகளிலிருந்து மீள முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறுவன் தாவீது ஐந்து கற்களை எடுத்துக்கொண்டு அரக்கனான கோலியாத்தை எவ்வாறு வீழ்த்தினாரோ அதே போன்று நம்மை பாவம் செய்ய தூண்டும், நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும் இந்த சாத்தானை நாமும் வீழ்த்த வேண்டும்.
தாவீதின் ஐந்து கூழாங்கற்கள். அன்பார்ந்தவர்களே, தாவீதின் ஐந்து கூழாங்கற்களை பின்வருபவைகளுக்கு நாம் ஒப்பிடலாம். முதலாவது கல் திருப்பலி, இரண்டாவது கல் ஒப்புரவு அருட்சாதனம், மூன்றாவது தனி ஜெபம், நான்காவது திருவிவிலியம், ஐந்தாவது கல் ஜெபமாலை. இந்த ஐந்து கற்களான ஆன்மீக காரியங்களை வைத்து இந்த தவக்காலத்தில் சாத்தானோடு போரிட்டு நாம் வீழ்த்துவோம். திருத்துதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை இருபதிலே நாம் வாசிக்கின்றோம். அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். நம் ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, யூபிலி ஆண்டிலே இருக்கும் நாம் இந்த தவக்காலத்தில் இறைவனின் அன்பு பிள்ளைகளாக, சாத்தானுக்கு எதிராக போராடும் போர் வீரர்களாக, நாம் வாழும் வாழ்க்கை வழியாக மற்றவர்களுக்கு இறை நற்செய்தியை போதிக்கும் நற்செய்தியாளர்களாக மாற இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.